வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இப்போ வந்து இந்த செடி வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அந்த செடிங்க எப்படின்னா, மல்லி செடி எல்லாம் எதுவாக இருந்தாலும், கறிவேப்பிலை, எந்த பொருள் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும், செம்பருத்தி எதுவாக இருந்தாலும், அந்த இலைங்க வந்து நல்லா வெள்ளை ஒரு மாதிரி பச்சை போய் வேறு கலர் மாறுற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் சொல்கிறேன் நான். அது என்னென்னா, அந்த வந்து கடுகு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தாளிக்கிறோமே கடுகு, அது ரொம்ப கம்மி விலை தான். அந்த கடுகை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அதுவும் கூட கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க, உளுந்தும் சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் அதில் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அந்த பவுடரை எடுத்து ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் அளவு மண்ணை கொஞ்சம் கொத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பாருங்களேன். அதுக்கப்பால ஒரு 1 வீக் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து வெளிச்சியாக இருந்தது எப்படி மாறி இருக்குன்றதை பாருங்கள்.
வெள்ளூர்
பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து ரொம்ப சிம்பிள் தான், நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தான் அது. அதுக்கு அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ வந்து நல்ல கலர் மாறுது பாருங்கள். மாறி மொட்டு எடுக்குது, பூ எடுக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த கலர் மாறி அது செடியை தெளிஞ்சிடுதுன்னா பாருங்களேன். அதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.